கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இனிதான நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்கள். இந்த அருமையான திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. இந்த வேளையிலையும் இந்த மாலை வேளையில் ஒவ்வொருவருக்கும் இன்னைக்கு ஒரு புதிய காரியத்தை, ஒரு புதிய அதிசயத்தை, கண்ணீரோட பாரத்தோட துக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு பராமரிப்பு இன்னைக்கு கர்த்தர் கொடுக்க போகிறார். அந்த பராமரிப்பு உண்டாக போகுது. உன்னை விசாரிக்க போகிறார், உன்னை கவனிக்க போகிறார். ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் கேட்க போகிறீங்க, ராஜா எனக்கு உங்கள் கிருபை வேணும். இந்த மீறுதலான உலகத்தில் நான் பாவ இன்மையாக இருக்கணும், என்னை நீங்கள் சுத்திகரிக்கணும், என்னை பராமரிக்கக்கூடிய தேவனா நீங்கள் இருக்கணும். ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி கேளுங்க. இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இரக்க நிறைந்தவரே, இந்த மாலை வேளையில் நாங்கள் படுற பிரயாசம் எல்லாம் விருதாப்பா. உங்கள் கிருபை இருக்குமானால், உங்கள் தயவு இருக்குமானால், உங்கள் விசாரிப்பு இந்த நிமிஷம் எங்களுக்கு வேணும். உங்கள் விசாரிப்பு எங்களுக்கு வேணும்ப்பா. பாவக்கட்டிலிருந்து நான் விசாரிக்கப்படணும். ஜென்ம சோபத்திலிருந்து நான் விசாரிக்கப்படணும்ப்பா. ஒவ்வொரு மேட்டின் மேலையும் சுயத்திலையும் ஆணவத்திலையும் என் இருதயம் விசாரிக்கப்படணும். என் இருதயம் விசாரிக்கப்படணும் ராஜா. அது நிமித்தம் நான் களி கூறணும். அது நிமித்தம் என் இருதயம் களி கூர்ந்து உங்களை பாடி மகிழ்விக்க, உங்கள் தயவை ஏற்றுக்கொள்ள, புரிந்து கொள்ள, உங்கள் வழி நடத்தலையும் கிருபையும் பெற்றுக்கொள்ளத்தக்க ஞானம் எங்களுக்கு வேணும்ப்பா. இந்த வேலையிலையும் விசேஷமாக முதியோர்களுக்காக, சிறியோர்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக, வாலிப பையங்களுக்காக, கர்த்தருடைய சித்தம் என்னன்னு தெரியாமல் இந்த உலகத்திலிருந்து போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க, படிக்கிற பாடங்கள் ஞாபகத்தில் இருக்க கிருபை செய்யுங்க. படிக்கிற மாணவ மாணவிகள் உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்க ராஜா. உங்கள் தயவும் மீட்பு இருக்கட்டும். நீங்கள் இரக்கத்தின் ஐஸ்வர்யனாக இருந்து பிள்ளைகளை வழி நடத்த போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். விசேஷித்த பாதையில் நடத்துங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறுபடியும் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள். நீங்கள் கர்த்தர் இந்த நேரத்தில் ஒரு பெரிய தயவை உங்களுக்கு கட்டளையிட போகிறார். இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு புது கிருபையும் ஒரு தயவும் உண்டாக போகுது. நீ ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை, நீ ஆசீர்வதிக்கப்பட்ட பட்டணம். உன்னை விசாரிக்க ஒருவர் இருக்கார். உன்னை விசாரிப்பார். உன்னை விசாரிக்கிறது மட்டும் இல்லை, உன் தள்ளுமுகளை, உன் காயங்களை இன்னைக்கு அவர் குணப்படுத்த போகிறார். உன் காயங்கள் இன்னைக்கு கட்டப்பட போகுது. இன்னைக்கு யார் யாரெல்லாம் மனம் நொந்து மனம் கசந்து கண்ணீர் வடித்த பிள்ளைகளாக இருந்தீங்களோ அவ்வளோ பேருக்கும் இன்னைக்கு விசாரிப்பு உண்டாக போகுது. கர்த்தருடைய விசாரணை உனக்கு இன்னைக்கு உண்டாக போகுது. உன் ஆத்துமாவுக்கு அது தெரியும். எப்படி விசாரிப்பார், என்ன விசாரிக்க போறாரு, என் பாரம் நீங்குமா, என் துக்கம் நீங்குமா, எனக்கு சந்தோஷம் உண்டாகுமா, எனக்கு மனமகிழ்ச்சியை கர்த்தர் தருவாரா? ஆம் பிள்ளைகளா, இந்த நிமிஷத்தில் இந்த வார்த்தைகளை உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய விசாரணை உண்டு, அவருடைய விசாரிப்பு உண்டு. சோர்ந்து போகாதபடி, அலட்சியமாக இராதபடி இன்னைக்கு அவரை நோக்கி பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நிமிஷத்தில் ஒரு விசாரிப்பு உண்டு. உன் இருதயத்தை விசாரிக்கக்கூடிய வல்லவர் அவர். உன் பாவத்தை விசாரித்து உன் பாவ கணக்கை விசாரிக்கக்கூடிய வல்லவர் அவர். உன் சாபத்தை உன்னிலிருந்து சாபத்தை எடுக்கத்தக்க விசாரணை அவர்கிட்ட உண்டு. அல்லேலூயா. சாபங்கள் நீங்கத்தக்க விசாரிப்பு இன்னைக்கு உனக்கு விசாரிக்கப்பட போகுது மகனே மகளே. பல வருஷமா பல ஆண்டுகளா நான் இதே பாவ பிணையில தான் இருக்கேன். என் குடும்பத்துக்கு ஒரு விடுதலையே இல்லை. எங்களுக்கு ஒரு பெரிய ஜென்ம சுவாபம் எங்களை தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டோம், இனி நல்லா இருப்போம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு மீட்பே இல்லை. என் இருதயம் மறுபடியும் மறுபடியும் அந்த முகாந்திராற்ற ஒரு உலக வாழ்க்கைக்குள்ளே போராடிக்கிட்டு இருக்கு. எது நீதி, எது சுயம், எந்த வார்த்தையை நான் உபயோகிக்கிறதால இன்னும் வெளியே வர முடியாமல் இருக்கேன், என் கட்டுகள் முறிக்க முடியாமல் இருக்கு, எல்லாம் உணர்ந்திருந்தும் என்னை விசாரிக்கப்பட முடியலை, என் இருதயம் விசாரிக்கப்படலை. அல்லேலூயா. அப்படி புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படி புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை விசாரிக்க வல்லவர். கர்த்தர் உங்கள் இருதயத்தை விசாரிக்க வல்லவர். பிள்ளைகளா, இன்னைக்கு உங்களை விசாரிக்க போறாரு. என் மகனே மகளே, என் மகனே மகளே, நான் உன்னை விசாரிக்க காத்திருக்கேன். நான் உன்னை ஆற்றி தேற்றி அரவணைக்க காத்திருக்கேன். என்னுடைய விசாரிப்பின் நிமித்தம் உனக்கு நியாய தீர்ப்பு இல்லை, உனக்கு தண்டனை இல்லை. நான் விசாரித்து விசாரித்து இன்னைக்கு உனக்கு சொல்லிக் கொடுத்து உன்னை நான் நடத்த போகிறேன். உன் ஆத்துமாவுக்குள்ளே நான் இன்னைக்கு பேச போகிறேன். உன் ஆத்துமா கரையை நான் உன்னை சுட்டி காட்ட போகிறேன். அதனால் பாவ பிணைப்பு இல்லாமல் வாழ இன்னைக்கு ஒரு மறு பாதையை உனக்கு காட்ட போகிறேன். வேதம் சொல்லுது, சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் சொல்லுது, நான் பிரமிக்கத்தக்க நான் பிரமிக்கத்தக்க ஒரு அதிசயத்தை செய்ய போகிறேன். நான் பிரமிக்கத்தக்க ஒரு அதிசயத்தை செய்ய போகிறாரு. எனக்கு இன்னைக்கு விசாரிப்பு உண்டாகி நான் பிரம்மாண்டமாக யோசிக்கத்தக்க என் வாழ்க்கை மாறப்போகுது. நான் பிரமிக்கிற அளவுக்கு எனக்கு ஏகப்பட்ட காரியத்தை கர்த்தர் செஞ்சிருக்காரு. என் வாழ்க்கையின் பாதையை மாற்றிருக்காரு. என் பழைய பாவங்களை என்னிருந்து விடுதலையாக்கியிருக்கார். நான் பிரம்மாண்டமாக யோசிக்கத்தக்க கிறிஸ்து என்னோடு இருந்து என்னை உயர்த்திருக்கார். ஆதலால் பாவ பிணைப்பு இல்லாமல் நான் வாழ்கிறேன். சமுதாய கட்டு இல்லாமல் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் மேன்மை பாரா பாராட்டத்தக்க எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் என்னையும் பராமரித்து என்னை உயர்த்தினவர் என் இயேசு. என்னை விசாரித்து என்னை உயர்த்தினவர் என் இயேசு. நான் பிரமிச்சு பிரம்மாண்டமாக பார்க்கத்தக்க இவ்வளோ பெரியவரா, இவ்வளவு அற்புதங்களா, இவ்வளவு சாட்சிகளா, இவ்வளவு உயிர்ப்பித்ததா, எனக்கு இவ்வளோ காரியத்தை நீங்கள் செஞ்சிருக்கீங்களா, எனக்கு இவ்வளோ பெரிய பிரகாசமான ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கீங்களா? இதை அறியாமல் நான் தேடாமல் விட்டுட்டேனே, இதை அறியாமல் நான் உங்களை கூப்பிடாமல் விட்டுட்டேனே, இதை அறியாமல் நான் இரவு வேளையில் உங்களோட பேசாமல் விட்டுட்டேனே, நான் இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை பார்த்தது இல்லையே, நான் இப்படி ஒரு பிரமிப்பை யோசித்தது கூட இல்லையே, என் கல்வியில் எனக்கு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பிரமிப்பா, என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமா, நான் பிரமிக்கத்தக்க, நான் பெரிய லெவலில் யோசித்ததே இல்லையாப்பா. என்னை கொண்டு இவ்வளோ பெருசாக யோசிச்சிருக்கீங்களே. என் தனிமையின் ஜெபம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நான் மனசுக்குள்ள முணுமுணுத்தனே அது பிடிச்சிருக்கே உங்களுக்கு. நான் உங்களை பிரமிக்க பார்க்கறதுக்காக நீங்கள் பெரிய கடவுள். எனக்கு செய்யாதது ஒன்றும் இல்லை. எனக்கு நீங்கள் செய்யாதது ஒன்றும் இல்லையா? நான் நிற்கும் போதும் நான் நடக்கும் போதும் என்னை நீங்கள் விசாரித்த கடவுள். நான் உங்களை வியந்து பார்க்கத்தக்க எனக்கு அநேக அற்புதத்தை செஞ்சிருக்கீங்க. நான் மறக்காதபடி, வழி மாறாதபடி, இன்னும் உங்களுக்குள்ள தயவை பெற்றுக்கொள்ளத்தக்க உங்களை பார்த்து பார்த்து நான் ரசிக்கணும், பிரமிக்கணும். அவ்வளோ பெரிய பெரிய கிருபை எனக்கு தாங்கப்பா. இந்த நிமிஷம் ஜீவனோட இருக்கிறது உங்கள் விசாரிப்பு. இந்த நிமிஷம் நான் ஜீவனோட இருக்கிறது நீங்கள் எனக்கு அளிக்கப்பட்ட ஒரு பெரிய பிரகாசம். இந்த நிமிஷம் வரை நான் ஜீவனோட இருக்கிறது ஒரு பெரிய பிரமிக்கத்தக்க உள்ள ஒரு விஷயம். எத்தனையோ பேர் இல்லைப்பா. ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு மக்கள் இல்லை. ஆனால் ஜீவனில் பலனானவர் உங்களை தேடுற ஒரு பிள்ளைகளுக்கு நீங்கள் குறை வச்சதே இல்லைப்பா. பிரமிக்கத்தக்க, ஹல்லேலூயா, நான் பிரம்மாண்டமாக யோசிக்கத்தக்க எனக்கு ஒரு பெரிய பெரிய கிருபையை தந்தீங்க. எனக்கு பெரிய பெரிய காரியத்தை செஞ்சீங்க. நான் பிரமிக்கத்தக்க எனக்கு அநேக ஆலோசனைகள் தந்தீங்க. என்னை இருளில் நடவாதபடி பொல்லாங்குக்கு விலக்கி தவறுதலான பாதைக்கு என்னை மா மாறு பாதை தந்து ஆசீர்வதிக்கப்படாத சூழ்நிலை இருக்கும்போது என் பிரயாசங்களை ஆசீர்வதிக்க வச்சிங்க. தேவைகளில் நான் முங்கி இருக்கும்போது உங்கள் கிருபை என்னை சூழ்ந்து கொண்டது, என்னை நடத்துனீங்க. அந்த பிரம்மாண்டமான பாதைக்கும் அந்த பிரம்மாண்டமான நடத்துதலுக்கு நான் என்னப்பா செய்ய போகிறேன்? நீங்களே பிரமிக்கத்தக்க நான் உங்கள் பிள்ளையா சாட்சி கொடுக்கணுமே. நீங்கள் என்ன பார்த்து பிரமிக்கத்தக்க நான் சாட்சியான பிள்ளையா இருக்கணுமே. நான் பிரமிக்கத்தக்க நீங்கள் அநேகமான காரியத்தை செஞ்சுருக்கீங்க. நான் பிரமிச்சு போகிற அளவுக்கு நீங்கள் அநேகமான காரியத்தை செஞ்சுருக்கீங்க. சகல சேனைகளோடும் உனக்கு போராட்டம் உண்டுன்னு சொன்னீங்க. எனக்கு விடுதலை கொடுத்தீங்க. உன் காலை நான் பொல்லாத இடத்துல நடவ செய்ய மாட்டேன்னு சொன்னீங்க. என்னை அந்த பக்கம் நடக்கவே விடலை.
ஹல்லேலூயா. அநேகத்துக்கும் அநேகமான நான் உங்களை பார்த்து பிரமிக்கத்தக்க ஏகப்பட்ட ஏராளமான காரியத்தை செஞ்சீங்கப்பா. ஆனால் நீங்கள் என்னை பார்த்து பிரம்மாண்டமாக யோசிக்க பிரமிக்கத்தக்க நான் ஒரு காரியம் செய்யணுமே, உங்களை விசுவாசிக்கணுமே, உங்களை பற்றி கொள்ளணுமே, உங்களை நோக்கி பார்க்கணுமே, உங்கள் முகம் பார்த்து கூப்பிடணுமே, சேனைகளின் கர்த்தர் பெரியவர்னு நான் சொல்லணுமே. எனக்கு அப்படி ஒரு ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் தரப்போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். அப்படி ஒரு ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் எனக்கு நீங்கள் தரப்போகிற கிருபைக்காக நன்றி. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் துதிச்சு மகிழ நீங்கள் இன்றைக்கி அவங்கள விசாரிக்க போகிறீங்க ராஜா. பிரம்மாண்டமான ஒரு விசாரணை அவங்களுக்கு உண்டாக போகுது. நீ ஏன் கலங்குகிற, நீ ஏன் திகைக்க, நான் இருக்கேன். அந்த வார்த்தை இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுக்க போறீங்க. நன்றி செலுத்துறேன். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரமிப்பை கொடுக்க போறீங்கப்பா, ஒரு விசாரிப்பை கொடுக்க போறீங்க. நீங்கள் பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் விசாரித்து நடத்த போறீங்க ராஜா. காண கிடைக்காத ஸ்லாக்கியமும் உங்கள் கிருபையும் பெற்றுக்கொள்ள தயவு கொடுங்க. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் கரங்களில் திறந்தாழ்த்தி அர்ப்பணிக்க தயவாய் நடத்துங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. அடிமை அடிமை ஊழியத்தையும் ஒப்பு கொடுக்க, இந்த கனமான ஊழியத்தை பிரகாசமாக செய்ய உங்கள் கிருபையும் ஞானத்தையும் தந்து வழி நடத்துங்க. பலத்த காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise Lord.